அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றுக்கே ஜேடி ரைடில் 3 வகுப்பு முடிச்சிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி, 12 மணிக்கு நம்ம குப்தர்கள் பார்த்தோம். ஈவினிங் 4 மணிக்கு டெல்லி சுல்தான் பார்த்தோம். ஸோ அது 3 வீடியோவுமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த ஜேடி ரைடில் என்ன வகுப்பு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? மேக்ஸிமம் இன்னைக்கு ஈவினிங் இருக்கும், இல்லை நாளைக்கு காலையில் கூட நான் உங்களுக்கு அடுத்த ஜேடி ரைடு என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சார் ஒரு ஸ்டடி பிளான் வந்து எங்களுக்கு குழப்பமாகவே இருக்குது, ஸ்டடி பிளான்னா என்ன, அது எப்படி படிக்கலாம், இல்லை அது எப்படி இருக்கலாங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் இருக்கும். அதாவது நான் ஒருத்தங்க, அதாவது ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்தேன் அப்படின்னா அந்த ஒரு ஸ்டடி பிளானை வச்சு எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் அதில் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டே வந்து படிப்பீங்க, சில பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிப்பாங்க, சில பேர் ஃபுல் டைமாக படிப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களும் தனிப்பட்ட அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஒரே ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது காமனாக எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகுமான்னு கேட்டால் அதில் ஒரு சந்தேகம் இருக்குது, அது அடாப்ட் ஆகுறது கஷ்டம். அப்போ ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்களே அதை தயார் செய்து கொள்ள வேண்டும் ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது. ஆனால் ஸ்டடி பிளான் அப்படின்னா எந்த சப்ஜெக்டை எந்த நேரத்தில் படிக்கணுங்கிறத வேணா நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆனால் அதை தாண்டி டெய்லி ரொட்டைனில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். பட் ஆனால் பார்ட் டைமாக படிக்கிறவங்களுக்கும் இது செட் ஆகும். ஆனால் இது எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு காமனான விஷயத்தை சொல்கிறேன். எப்படியா இருந்தாலும் இந்த ஒரு 3 மாதம், மார்ச், ஏப்ரல், மே, இந்த 3 மாதம் கண்டிப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களும் ஃபுல் டைமாக நிறைய டைம் எடுத்து படிக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களா சரி, ஃபுல் டைமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த 3 மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய முழு கவனமுமே இதில் தான் இருக்கும். கண்டிப்பாக அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த 3 மாதம் அப்படிங்கிறது. ஸோ அந்த 3 மாதத்தை நீங்கள் முழுசாக இதில் உபயோகப்படுத்தும் பொழுது இதை எப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே ஒரு டெய்லி ஸ்டடி பிளான் அப்படின்னு ஒன்று நான் ஏன் சொல்கிறேன், இந்த வார்த்தையை நான் ஏன் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்கு இருக்கலாம், 2 மாசத்துக்கு இருக்கலாம், 3 மாசத்துக்கும் இருக்கலாம், 100 நாள் ஸ்டடி பிளான், 90 நாள் ஸ்டடி பிளான், இப்படி எப்படி வேணாலும் ஸ்டடி பிளானை நீங்கள் கவுண்ட் டேஸ்ல வச்சு நீங்கள் எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் டெய்லியும் என்ன பண்றீங்கிற அப்டேட்டை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களால் இந்த 3 மாத அந்த பாதைகளை கடந்து ரொம்ப எளிமையாக வர முடியும். அதாவது என்னைக்கோ ஒரு நாள் நடக்க போற ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம இன்னைக்கு ஏன் பயப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இங்க இருக்கிற நிறைய மனிதர்களுக்கான ஒரு அலட்சியம். சரிங்களா? இன்னும் எளிமையாக உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லணும் அப்படின்னா, ஒரு அடுத்த மாசம் வரப்போற ஒரு பிரச்சனையை பத்தி நம்ம இன்னைக்கு கவலைப்பட மாட்டோம். சரிங்களா? ஏன் அப்படின்னா அதுக்கு இன்னும் ஒரு 30 நாள் இருக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் நம்மளுடைய யதார்த்தமான ஒரு சிந்தனையாக இருக்கும். நிறைய பேருக்கு, நான் எல்லாரையும் சொல்லல, சில பேருக்கு நிறைய பேருக்கு இருக்கலாம், மெஜாரிட்டியா. அப்போ எதுவுமே ரொம்ப நாள் கழிச்சு நடக்க போற எந்த விஷயத்துக்குமே நம்ம ஒரு பெரிய எஃபெக்ட் யோசிக்க மாட்டோம். அது அப்போ நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். ஏன்னா அப்படிதான் நினைச்சுதானே இங்கே இருக்கிற நிறைய விஷயங்கள் நடக்குது. சரிங்களா? அது ஸ்கூல் லீவ் போட்டால் என்ன, யார் என்ன சொல்லிட போறா, நாளைக்கு லீவ் போட்டுட்டு நாளானைக்கு ஸ்கூலுக்கு போனா தானே சொல்ல போறாங்க, அப்போ பார்த்துக்கலாம். காலேஜ் லீவ் போட்டு போனா என்ன பார்த்துக்கலாம், வேலைக்கு லீவ் போட்டா என்ன, நாளானைக்கு போகும்போது பார்த்துக்கலாம். இப்படி அப்புறம் நடக்க போறதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சு நினைச்சு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, பின்னாடி நடக்க போறதை நினைச்சு பெருசா நம்ம கவலைப்பட மாட்டோம், அதுக்கான எஃபெக்ட் எடுக்க மாட்டோம். அதுவே இன்னைக்கு ஒரு விஷயம் முடிய போகுது, இன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படும் பொழுது அந்த நாளை நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம், அதை கண்டிப்பாக நம்ம உபயோகப்படுத்துவோம். எப்பொழுதுமே ரொம்ப நாள் கழிச்சு நடக்க போற ஒரு விஷயத்தை நீங்க அடையணும் அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கிற அந்த பதில் தான் அன்னைக்கான ஒரு எஃபெக்டா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குமே தவிர்த்து, நீங்க 3 மாசமாக அடுத்த மாசத்துல இதே நாள் என்ன பண்ண போறீங்க, ஜூன் 1ஆம் தேதி நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, மே 2ஆம் தேதி நீங்க என்ன படிச்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு திட்டமிடணுமான்னு கேட்டா அதை மாற்று கருத்துல ஒரு பிளானும் பண்ணிக்கலாம்னு தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு அலட்சியம் என்னவாக இருக்கும், அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் நடக்கக்கூடியதை நம்ம பொறுமையா பார்த்துக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கிட்டு அதை கடந்து போறதுக்காக நீங்களே உங்களுக்கு பிளான் பண்ணிப்பீங்க, அது உங்களுக்கே தெரியாம. அப்போ ஆனா இந்த டெய்லி ஸ்டடி பிளான் அப்படிங்கிற ஒரு பிளான்ல நீங்க படிக்கும் பொழுது அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு என்னவாகும், ஒரு கில்ட்டினஸை உருவாக்கும். அதாவது அந்த நாளை நீங்க கம்ப்ளீட் பண்ணாம விட்டுட்டீங்க ஒழுங்கா அப்படின்னா அடுத்த நாள் எந்திரிக்கும் போது ஒரு பயம் இருக்கும், நம்ம நேர்த்திய ஷெடியூலை நம்ம முடிச்சுட்டு விட்டுட்டோம், படிக்கல, அப்போ நேற்று விட்டுட்டோமே இன்னைக்கு விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்துல படிப்பீங்க. ஒண்ணு. ரெண்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில எந்திரிச்சிட்டீங்க, விடிஞ்சு எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா ஐயோ இன்னைக்கான ஷெடியூலை நம்ம முடிக்கணும், இன்னைக்கான டெய்லி பிளானை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், இன்னைக்கு பிளான் பண்ணாதான் இதை இன்னைக்கு கரெக்டாக முடிச்சாதான் நாளைக்கு முடிக்க வேண்டியதை நாளைக்கு படிக்க முடியும். ஒருவேளை இதை இன்னைக்கு படிக்காம விட்டுட்டோம்னா நாளைக்கு நம்ம படிக்க வேண்டியதை படிக்க முடியாம போயிடும், இன்னைக்கு படிக்கிறதையே நாளைக்கு படிக்கிற மாதிரி தள்ளி போயிடும், இப்படி குழப்பமாயிடும். அப்ப இன்னைக்கு உள்ளதை நம்ம இன்னைக்கே முடிச்சிடணும் அப்படின்னு அந்த டெய்லி ஸ்டடி பிளான்ல இருக்கும்போது உங்களுக்கான அந்த தெளிவான புரிதல் கண்டிப்பாக இருக்கும், நீங்களும் அலட்சியமாக இருக்க மாட்டீங்க. ஸோ மேக்சிமம் ஒரு 3 மாசம் 2 மாசங்கிற ஸ்டடி பிளான் நீங்க வச்சுக்கலாம். ஆனா ஒரு ஒரு நாளும் அதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்றீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டெய்லி பிளான் உங்களுக்கு நீங்க ஒன்று வச்சுக்கோங்க. சரிங்களா? அது எப்படி இருக்கலாம் அப்படின்னா மார்னிங் 5 to 8 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டைம். இந்த மாதிரி ஒரு 3 மாசத்துல தூக்கத்தெல்லாம் பார்க்காதீங்க, அதுக்குன்னு தூங்காம 24 மணி நேரமும் படிக்காதீங்க. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கிட்டு படிக்கிறதுனால எக்ஸாம்ல கிளியர் பண்ணிடுவாங்க, எக்ஸாம் கிளியர் ஆயிடும் அப்படின்னு உங்களுக்கு யாராவது உறுதிமொழி கொடுத்தாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம ரொம்ப அசால்ட்டா படிச்சு கிளியர் பண்றவங்க இருக்காங்க. ஏன் பண்ணுவாங்க அவங்க? ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏற்றுக்க மாட்டாங்க. கரெக்டா படிக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா படிக்கிற வேலையை மட்டும் பார்ப்பாங்க, வேலை பார்க்க வேண்டிய நேரத்துல வேலையை மட்டும் பார்ப்பாங்க. அப்போ நீங்க எந்த வேலையை செய்யறீங்களோ அந்த வேலையில உங்களோட கவனத்தை முழுசா கொடுத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்போ டெய்லியும் நீங்க தூங்காம கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனா நீங்க படிக்கிற நேரத்துல வேற எதை பத்தியுமே சிந்திக்காம அந்த ஒரு 2 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா அந்த 2 மணி நேரம் முழு கவனமும் உங்களுக்கு படிப்புல மட்டுமே இருக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுல மட்டுமே இருக்கும். மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஒரு நோட்ஸ் மேக் பண்ணி அதை படிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க உங்களுடைய உடம்பை கெடுத்துக்கிட்டு தூக்கத்தெல்லாம் கெடுத்துக்கிட்டு படிக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 6 to 7 hours இல்லை 8 ஹவர்ஸ் நீங்க தாராளமாக தூங்கலாம். ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரம் இருக்கு. சரிங்களா? அதனால நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். உங்களுடைய வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் நீங்க சரியாக செஞ்சாலே கரெக்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? இங்க பாருங்களேன், மார்னிங் ஒரு 5 to 8 இந்த டைம் அப்படிங்கிறது வேலைக்கு போறவங்க, பார்ட் டைமா படிக்கிறவங்க, ஃபுல் டைமா படிக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த டைம் அப்படிங்கிறது செட் ஆகும். ஏன் அப்படின்னா 5 to 8 night duty வேலைக்கு போறவங்களை தவிர்த்து வேற எல்லாரும் வேலைக்கு போறவங்க காலையில 9 மணிக்கு தான் எழுந்துச்சு போவாங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் காலையில 4 மணி 5 மணிங்கிற டைம்ல அவங்களுக்கு வேலை இருக்காது. ஃபுல் டைமா படிக்கிறவங்களுக்கு இந்த டைம்ங்கிறது தாராளமான டைம். அப்ப காலையில 5 to 8 ஒன்று தமிழ் படிங்க, இல்ல ஜிஎஸ் படிங்க. இந்த ரெண்டுத்துல ஒரு சப்ஜெக்டை காலையில 5 to ஒரு 8 இல்ல 9 மணி வரைக்கும் படிங்க, தாராளமா படிக்கலாம். சரிங்களா? ஒரு நாளைக்கு டெய்லி ஸ்டடி பிளான்ல சொல்றேன். அடுத்ததாக 5 to 8 படிச்சு முடிச்சிட்டீங்களா? ஒரு 9 10 சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுனா நீங்க படுத்து தூங்கணுங்கிற கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு தூக்கம் வந்தா தூங்குங்க, இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும், யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுங்க, என்னெல்லாம் படிச்சீங்கன்னு சும்மா டிஸ்கஸ் பண்ணுங்க. ரொம்ப ஒரு ஃபன்னா ஒரு 2 மணி நேரத்தை நீங்க நகர்த்த பாருங்க. சரிங்களா? அப்பதான் உங்க மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். திரும்ப அடுத்தது படிக்க வரும்பொழுது ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படாம படிப்பீங்க. அதாவது கட்டாயமா நம்ம 10 மணிக்கு படிக்கணுமே அப்படிலாம் இல்லை, விருப்பப்பட்டே நீங்க படிக்கலாம். அதை ரொம்ப ஃபன்னா ரொம்ப ஜாலியா பார்க்கும்போது. ஸோ 10 to 5 to 8 நீங்க ஒரு தமிழ் ஆர் ஜிஎஸ் ரெண்டுத்துல உங்களுக்கு ஒரு பிளான் வச்சு அதை படிங்க. அடுத்ததாக 10 to 1, 8 மணிக்கு அப்புறம் 10 to 1 இந்த டைம் அப்படிங்கிறது ஒன்று ஜிஎஸ் படிங்க, தமிழ் படிங்க. சில ஏன் நான் இது ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி சொல்றேன் அப்படின்னா இது அவங்க அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். சில பேர் தமிழ் படிச்சு முடிச்சிருப்பாங்க, அவங்க ஜிஎஸ் படிக்கணும் கால டைம்ல 5 to 8. சில பேர் ஜிஎஸ் நல்லா படிச்சிருப்பாங்க, தமிழ் படிக்காம இருப்பாங்க, அவங்க கால டைம்ல தமிழ் படிக்கணும். மேக்சிமம் காலையில 5 to 8 அப்படிங்கிற டயத்துல உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட், தமிழ், ஜிஎஸ் இந்த ரெண்டுத்துல உங்களுக்கு எது அதிகமா வரல, எது நான் அதிகமாக படிச்சு முடிக்கிறேன்னு ஃபீல் பண்றீங்களோ அந்த டயத்துக்காக இந்த காலையில இருக்கிற 5 to 8 கொடுங்க. நீங்க நிறைய ஜிஎஸ் படிச்சிருந்தீங்கன்னா தமிழ் படிங்க, தமிழ் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஜிஎஸ் படிங்க. சரிங்களா? அப்போ காலையில 5 to 8 இங்க என்ன படிக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயத்த 10 to 1ங்கிற டைமிங்ல படிங்க. சரிங்களா? காலைல தமிழ் படிச்சா 10 to 1ல ஜிஎஸ், காலைல ஜிஎஸ் படிச்சா 10 to 1ல தமிழ். அவ்வளவுதான். இந்த பேட்டர்னை மாத்திக்கவே மாத்திக்காதீங்க. அப்படின்னா நீங்க எவ்வளவுதான் ஜிஎஸ்ல இருக்கிற எல்லா யூனிட்டையும் படிச்சாலும் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட மேக்ஸை தவிர்த்து 25 கொஸ்டினை தவிர்த்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய 9 யூனிட்ல இருந்து மொத்தமாவே உங்களுக்கு 75 கொஸ்டின் கேட்பாங்க. அந்த 9 யூனிட்டை படிச்சு முடிக்கிறதுக்கு நமக்கு அவ்வளோ புத்தகங்கள் இருக்கு, அவ்வளோ படிக்க வேண்டியது இருக்கு. ஆனா தமிழ் அப்படிங்கிறது 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் அப்படியே புத்தகத்துல இருக்கிறத படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா உங்க கையில 100க்கு ஒரு 90க்கு மேல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அடிச்சிடலாம். 90 கேள்விகள் உங்கள்கிட்ட மார்க்காக மாறும். அப்ப தமிழ் என்பது மிக மிக கட்டாயமாக ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கணும். ஆனா தமிழ் என்னதான் அடிச்சாலும் எல்லாருமே தமிழை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஆனா ஜிஎஸ் அப்படிங்கிறதையும் மேக்ஸ் அப்படிங்கிறதையும் யார் ஹேண்டில் பண்ணி அதுல மெஜாரிட்டியான மார்க் வாங்குறாங்களோ அவங்க தான் காம்படிஷன் உள்ள வராங்க. சரிங்களா? ஸோ அதனால நீங்க தமிழ் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கால டைமை ஜிஎஸ்க்கு உபயோகப்படுத்திக்கோங்க. அதுக்குன்னு ஜிஎஸ் மட்டுமே படிக்காதீங்க, தமிழ் மட்டுமே படிக்காதீங்க, ரெண்டையும் சேர்த்து படிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த 10 to 1 அப்படிங்கிறது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கன்வீனியன்டா தான் இருக்கும். ஃபுல் டைமா படிக்கிறவங்களுக்கு ஓகேவா இருக்கும். ஆனா பார்ட் டைமா வேலைக்கு போறவங்களுக்கு இந்த 10 to 1ங்கிற டைமிங் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா உங்களோட வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிடிஎஃபாவோ இல்லை ஹெட்செட் போட்டு ஏதாவது கேட்க முடியும்னா கேட்டுருங்க. ஏதாவது ஒரு வாய்ஸோ ஒரு ஆடியோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு கேட்டுருங்க. ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த 10 to 1ல நீங்க வேலை பாருங்க. ஒன்றும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. ரிலாக்ஸா வேலை பார்க்குற இடத்துல ஒரு 10 to evening வரைக்கும் வேலை பார்த்துட்டு திரும்ப வேலையை முடிச்சுட்டு வந்தோடனே வீட்டில் காமாக ரெஸ்ட் எடுத்துட்டு ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் பொறுமையாக உட்காந்து படிங்க. சரிங்களா? காம்படிஷன் நினைச்செல்லாம் பயப்படாதீங்க. நீங்க, நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க 2 மணி நேரம் படித்தாலும் அந்த 2 மணி நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சரியாக பயன்படுத்தியதற்காக ஒரு ரிசல்ட் கிடைக்கும்ல, அதுதான் அந்த பாஸ் அப்படிங்கிற ரிசல்ட். அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப காமா ஸ்ட்ரெஸ் இல்லாம ரொம்ப ரிலாக்ஸா நம்ம என்ன பண்றோம், அந்த புத்தகத்துல இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம், இதை போய் எக்ஸாமா எழுத போறோம், நமக்கு கிளியர் ஆக போகுது, நமக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நீங்க இருங்க எப்பொழுதுமே. ஓகேவா? அப்போ 10 to 1ங்கிறது ஒன்று ஜிஎஸ் இல்லாட்டி தமிழ் படிங்க. அடுத்தது ஆஃப்டர்நூன் 2 மணிலேருந்து 4 மணி, 2 to 4ங்கிறது எல்லாருமே மேக்சிமம் இந்த டயத்துல ஃப்ரீயா இருப்பாங்க. அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லலை, ஏன்னா பார்ட் டைமா வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த 10 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் அவங்களுக்கு எந்த டைமுமே இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால அவங்க வந்து ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் நீங்க படிங்க. நான் உங்களுக்கு தனியாகவே சொல்றேன், பார்ட் டைமா இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் நம்ம தனியாக வேணா நான் ஒரு பிளான் பண்ணி சொல்றேன். ஸோ இந்த 2 to 4 அப்படிங்கிறது என்ன, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க ஃபுல் டைமா படிக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே இந்த டைம் வந்து ஓரளவுக்கு கன்வீனியன்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த 2 to 4 அப்படிங்கிற டைம்ல கண்டிப்பா மேக்ஸ் போட்டு பாருங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா மேக்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே வருதுன்னு தெரிஞ்சாலும் டெய்லி ப்ராக்டிஸ்ல மேக்ஸ்ல விட்டுறாதீங்க. ஏன்னா மேக்ஸ் அப்படிங்கிறது இங்க எல்லாருக்குமே கொஸ்டின்ஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு, அந்த கொஸ்டின்ல இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டினுக்கு கண்டிப்பாக ஆன்சர் போட தெரியும். ஃபர்ஸ்ட் அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. மேக்ஸோட உண்மையான உருவம் என்ன, tnpsc உடைய கொஸ்டின்ல போய் நீங்க 3 மணி நேரம் உட்காரும் போது அங்க இருக்கக்கூடிய 25 கொஸ்டினை ஹேண்டில் பண்றதுக்கான உண்மையான பிம்பம் என்ன அப்படின்னா, அந்த 25 கொஸ்டினை மேக்சிமம் tnpsc படிக்கிற மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த 25 கொஸ்டினுக்கான பதில் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அந்த 3 மணி நேரத்துல அந்த 25 கொஸ்டினை எப்படி ஆன்சர் பண்றதுன்னு ரொம்ப அவசரப்பட்டு பிராக்டிஸ் இல்லாம தெரிஞ்ச சம்முக்கே தப்பா ஆன்சர் போட்டு வந்துருவாங்க. அந்த பயத்துல, அந்த குழப்பத்துல, அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாம இருக்கிறதுனால. அப்ப 25 கொஸ்டின் மேக்ஸ் அப்படிங்கிறது உண்மையாலுமே அது எதுக்கு அங்க வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க நிறைய பிராக்டிஸ் பண்ணி முன்னாடியே ஒரு சம்மை எவ்வளவு ஸ்பீடா நீங்க ஆன்சர் பண்றீங்கிறத பிராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த 25 கொஸ்டினை ஒரு அரை மணி நேரத்துல உங்களால கம்ப்ளீட் பண்ணிட முடியும். நான் சொல்றது அதிகபட்சமாவே அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்துக்குள்ளேயே 20 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்க அந்த 25 சம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். சரிங்களா? நான் அதாவது ஒரு 10 நிமிஷத்துல உங்களால 25 கொஸ்டினை போட முடிஞ்சா கூட அது பெரிய பெனிஃபிட் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா 25 கொஸ்டின் மேக்ஸை நீங்க எவ்வளவு ஸ்பீடா முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த பக்கம் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய 175 கொஸ்டினை படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 லைன்ல இருக்கு. அந்த 3-4 லைன்ல இருக்கக்கூடிய அந்த வினாக்களை படிச்சு முடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு நிமிஷம் தேவைப்படும் போல. அந்த வினாவை படிச்சு முடிக்கிறதை தாண்டி அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்கிற அந்த புரிதல் வரணும்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு 175 கொஸ்டின் இந்த பக்கம் இருக்கிற அந்த கொஸ்டின்ஸை நீங்க படிச்சு தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு டைம் தேவைப்படும். சரிங்களா? அப்போ இந்த டைம் இங்க கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த 25 கொஸ்டின் மேக்ஸை எவ்வளவு சீக்கிரம் நீங்க ஆன்சர் பண்ணிட்டு இந்த பக்கம் வரீங்க அப்படிங்கிறதுல தான் அந்த முக்கியமான வெற்றி அப்படிங்கிறது ஒளிஞ்சிருக்கு. சரிங்களா? அப்ப அந்த 25 கொஸ்டின் மேக்ஸை ரொம்ப ஸ்பீடா அட்டன் பண்ணணும் அப்படின்னா டெய்லியும் ஒரு 2 ஹவர்ஸ் கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எப்பொழுதுமே சொல்றதா previous question plus school book, இந்த ரெண்டு மட்டுமே உங்களுக்கு மேக்ஸுக்கு போதுமானது. 6 to 10 school book, previous year question, ஒரு அந்த 6 to 10 இருக்கிற அந்த டாபிக்ல சிலபஸ்ல இருக்கிற டாபிக்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன இருக்குங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை மிக்ஸ் பண்ணி மேக்ஸுக்கு டெய்லியும் ஒரு 2 ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க இந்த 2 to 4. ஏன்னா இந்த 2 to 4ங்கிற டைம்ல ரொம்ப நமக்கு வந்து தூக்கம் வர மாதிரியே இருக்கும், ரொம்ப டயர்டாவே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கம்பல்சரி தூங்குங்க, தப்பே கிடையாது. மதிய டைம்ல ஒரு 1 மணிலேருந்து ஒரு 2 மணி இல்லை ஒரு ஹாஃப் அன் அவர் தான், 1 மணி நேரம்லாம் தூங்காதீங்க. மதிய நேரத்தில் ஒரு ஹாஃப் அன் அவர் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரிஸ்கா இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸா இருப்பீங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2:30 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 4 மணி வரைக்கும் மேக்ஸ் போட்டு பாருங்க. சரிங்களா? ஸோ மேக்ஸ் ரொம்ப கம்பல்சரியான ஒரு விஷயம். இப்படி காலையில 5 to 8 Tamil R GS, 10 to 1 GSR Tamil, இந்த ரெண்டுத்தையும் நீங்களே டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எதை படிக்கணுங்கிறத முடிவு பண்ணி படிக்கிறீங்க. அப்புறம் 2 to 4 maths அப்படிங்கிற ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இந்த 4 மணிக்கு அப்புறம் ஒரு ரெஸ்ட் ஒன்று எடுக்கிறீங்க. சரிங்களா? நல்லா ஒரு டீ காஃபி சாப்பிட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் பேசிட்டு வேற ஏதோ ஒன்று படிப்பை பற்றி தான் பேசணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்லை வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசுங்க, இல்லை வெளியில போக வேண்டிய ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா வெளில போயிட்டு வாங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் முடியுங்க. சரிங்களா? ஒரு 4 மணிக்கு அப்புறம் ஒரு 6 மணி, ஒரு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஈவினிங்ல நீங்க காலையில தமிழ் ஒன்று படிச்சிருப்பீங்க, ஜிஎஸ் ஒன்று படிச்சிருப்பீங்க, மேக்ஸ் ஒன்று படிச்சிருப்பீங்க. இந்த 3 சப்ஜெக்டை நீங்க காலையிலேருந்து என்ன படிச்சீங்களோ அதை அப்படியே இந்த 6 to 8 ஒரு ரிவிஷன் ஒன்று பண்ணிருங்க. சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்களோ அதை விட அதிகமாக ரிவிஷனுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். சரிங்களா? திரும்ப திரும்ப அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் போது ஒரு விஷயத்த சூப்பரா புரியும், ஆகா நம்ம படிச்சுட்டு வந்த விஷயம் நமக்கு மெமரி ஆயிட்டு போல அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதே விஷயத்த ஒரு 2 நாள் கழிச்சு எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல எதுவுமே புரியாம போயிடும், மறந்து போயிடுவீங்க. ஏன் அப்படின்னா அதை நீங்க மனப்பாடம் தான் பண்ணி வச்சிருப்பீங்க, அதுல ரிவிஷனும் பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க. நீங்க புரிஞ்சே படிச்சுக்கிட்டாலும் நீங்க ஒரே டைம் படிச்சா போதுமான்னு கேட்டா போதாது. சரிங்களா? நீங்க மனப்பாடம் பண்ணினதுக்கு அப்புறம் அதை ரிவிஷன் பண்ணாலும் அது உங்களுக்கு நீங்க எத்தனை டைம் ரிவிஷன் பண்ணாலும் மனப்பாடம் தான் நீங்க உங்களுக்கு பண்ணிட்டே இருக்கணும். அதே புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ரிவிஷன் பண்ணா போதும், அது உங்க மனசுல பதிஞ்சிரும். சரிங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணாலும் ரிவிஷன் பண்ணணும். நீங்க மனப்பாடம் பண்ணாலும் ரிவிஷன் பண்ணணும், புரிஞ்சு படிச்சாலும் ரிவிஷன் பண்ணணும். ஆனா மனப்பாடம் பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க ரிவிஷனையே மனப்பாடமா பண்ணிட்டு இருக்கணும். ஆனா புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஒரு 4-5 டைம் ரிவிஷன் பண்ணாலே அது உங்க மனசுல அப்படியே நின்று போயிடும். சரிங்களா? இன்னொன்னு 4 பேருக்கு அதை சொல்லி கொடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், அதை விட அதிகமாக நீங்க படிச்சது உங்க மனசுல தேங்கி நிக்கணும், அப்படியே உங்களுக்குள்ள ஸ்டோர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரிவிஷன் முக்கியம். அப்போ ஒரு நாளைக்கு உங்களுடைய பிளான் என்பது காலையில் தமிழ் இல்லை ஜிஎஸ், அப்படியே 10 to 1 Tamil R GS, evening ஒரு 2 to 4 ஹவர்ல ஒரு மேக்ஸு. அப்போ தமிழ் படிச்சிடுறீங்க, மேக்ஸ் படிச்சிடுறீங்க, ஜிஎஸ் படிச்சிடுறீங்க, 3 சப்ஜெக்டையுமே ஒரு நாளில் படிக்கிறீங்க. ஈவினிங் டைம் மொத்தமாக காலையிலேருந்து என்ன படிச்சீங்களோ அதை ரிவிஷன் பண்றீங்க. அப்படியே அடுத்த நாள் இதே மாதிரி காலைல மதியம் ஈவினிங் படிக்கிறீங்க. அடுத்த நாள் ஈவினிங் ரிவிஷன் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி நாள் நீங்க என்ன படிச்ச ரிவிஷன் பண்ணீங்களோ அதையும் கூடுதலாக ஒரு அரை மணி நேரம் கூடுதலாக வச்சு அதையும் ரிவிஷன் பண்ணிட்டு படுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி நாள் படிச்சதும் உங்க கூட அப்படியே ரிவிஷன் பண்ணி உங்க கூட வந்துகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராகவே நீங்க படிச்சு முடிச்சுக்கிட்டே போகலாம். அப்போ உங்க ஸ்டடி பிளான் வந்து 90 நாள் 100 நாள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி ஸ்டடி பிளானையும் நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்களாங்கிறத ரொம்ப ரொம்ப தெளிவாக பாருங்க. ஏன்னா எக்ஸாம் இருக்கிற இந்த டயத்துல நிறைய பேர் வந்து நிறைய குழப்பத்துல இருக்கீங்க. படிச்சிட முடியுமா? அதாவது இன்னும் நிறைய பேர் ஒரு சந்தேக குழப்பத்துல தான் இருக்கீங்க. இதை படிக்கணுமா, அதை படிக்கணுமா, இந்த புக்கு படிக்கணுமா, அந்த புக்கு படிக்கணுமா, இந்த டாபிக் படிக்கணுமா சார், இந்த டாபிக் படிக்கணுமா சார்னு எதை படிக்கணும் அப்படிங்கிறதுலேயே நீங்க நிறைய பேர் இன்னும் குழப்பத்துல தான் இருக்காங்க. அப்ப இந்த குழப்பம் எப்போ உங்களுக்கு வரும் அப்படின்னா ஒரு பயத்தால வர்றதுதான். இந்த எக்ஸாம் நம்ம எப்படியாவது கிளியர் பண்ணி ஆகணும், நமக்கு இது ஒரு கட்டாயமான ஒரு விஷயம் அப்படின்னு உங்களுக்குள்ள ரொம்ப நீங்க ப்ரெஷர் கொடுத்துறீங்க. அதாவது கண்டிப்பாக நீங்க எக்ஸாமை கிளியர் பண்ணணுங்கிற ஒரு கட்டாயம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா அதை நீங்க கட்டாயம் அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க பயந்தாலும் பயப்படலனாலும் அந்த நாள் வரதான் போகுது. இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு ஜூன் 9ஆம் தேதி வரதான் போகுது. அப்போ பயந்துகிட்டு டயத்தை விடுறதை விட பயப்படாம அதை எதிர்கொள்வதற்கு தயாராகுங்க. சரிங்களா? அதாவது கரெக்டாக முயற்சி பண்ணா மட்டும்தான் அது உங்களை சரியான இடத்துல கொண்டு போய் விடும். நீங்க பயந்துகிட்டே முயற்சி பண்றதுனால உங்களுடைய நேரம் தான் வீணாகும். சரிங்களா? உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது குழப்பம் இருக்கு, நான் வந்து என்ன படிக்கிறதுன்னு தெரியல, எதை படிச்சுட்டு இருக்கேனே தெரியல, இது படிக்கணுமானுங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற குழப்பம் இருந்துச்சுன்னா அதுக்கான சொல்யூஷனை டேரெக்டா யார்ட்டாவது கேட்டுருங்க. சரிங்களா? யார்கிட்ட கேட்கணுமோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை உங்க பக்கத்துல தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டு இதெல்லாம் உண்டா இது இல்லையாங்கிறத ஃபைனலைஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ ஃபைனலைஸ் பண்ணிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக பயம் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி படிங்க. இன்னும் 3 மாதம் தாராளமாக போதும். சில மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் தாராளமாக போகும். இதுவே போதும் உங்களுக்கு. கிளியராக நீங்கள் படித்து முடிச்சிடலாம். ஸோ எந்த பயமும் இல்லாமல் படிங்க, குழப்பம் இல்லாமல் படிங்க. 1000 பிரச்சனைகள் வீட்டில் இருக்கலாம், கண்டிப்பாக எனக்கும் சரி உங்களுக்கும் சரி பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இங்கே கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த பிரச்சனைகளை நாம் இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வரணும், இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா இன்னொரு 3 மாதம் கழிச்சு வரப்போகிற அந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் மனசு சொல்லுது. ஆனால் அந்த மனசு சொல்றதையும் தாண்டி வேற வேற சந்தேகம், வேற வேற குழப்பங்கள், வேற வேற டிஸ்ட்ராக்ஷன் ஏதாவது வந்துடுறது, இந்த டைம்ல வேற ஏதாவது இம்பார்ட்டன்ஸா தெரியுது, இது மாதிரியான விஷயங்கள் உங்க மனசை விட்டுட்டு திரும்ப அதை கட்டுப்படுத்த முடியாம கஷ்டப்பட்டுறாதீங்க. ஏன்னா 3 மாசம் கழிச்சு அந்த ஜூன் 9ஆம் தேதி அப்படிங்கிறது அடுத்த வருஷமும் ஜூன் 9ஆம் தேதிங்கிறது வரும். ஆனா இந்த ஜூன் 9ஆம் தேதி மாதிரி அடுத்த ஜூன் 9ஆம் தேதி அந்த எக்ஸாம் நடக்குமான்னு கேட்டா அது நமக்கு தெரியாது. அப்ப கண்ணில் தெரியக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பயன்படுத்திக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி எப்ப வரணும்னு எதிர்பார்க்கறதுல நமக்கு நியாயமே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா இதை நீங்க கரெக்டாக எதிர்கொண்டு அதன் மூலமாக ஏதாவது நடந்தா ஓகே நம்ம அடுத்த அட்டம்ப்ட்ல கண்டிப்பா பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நீங்க குழப்பத்தோடயே இருக்கக்கூடாது அதுக்குன்னு, சரிங்களா? நீங்க ரொம்ப தெளிவாயிடுங்க. ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்துல கிளியரா இருங்க. ஸோ ஒரு டெய்லி பிளான்ல கரெக்டா மூவ் பண்ணுங்க. ஒரு 3 மாசம் தான் இருக்கு, நீட்டா படிங்க, உங்க வேலையை கரெக்டா பாருங்க. முயற்சி என்பதை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. இந்த 3 மாசம் என்பது உங்களுக்கான ஒரு மாதம். கண்டிப்பாக நம்ம போய் ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்குறோம், இல்லை நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்குறோம், இல்லை மொபைல் போனோ ஏதோ ஒன்று வாங்கும் போது நம்ம என்ன பார்க்குறோம், இது வந்து நம்ம லைஃப்ல வந்து எவ்வளவு வருஷம் இது உழைக்கும், எத்தனை வருஷம் இதுக்கு கேரண்டி கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட பேசி தான் அதை வாங்குறோமே. அப்போ நம்ம லைஃப்ல ஜஸ்ட் ஒரு பொருளாக நம்ம கூட இருக்க போற அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு நமக்கு எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்லாம் அதை எதிர்பார்த்து வாங்குறோம். ஆனா நம்ம லைஃப்ல நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும், நம்மளோட இந்த லைஃப்ல இந்த ஒரு லைஃப்ல இருக்கிற வரைக்கும், கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட வரப்போற இந்த வேலை, இந்த கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது நம்ம லைஃபையே காப்பாற்ற போறது இதுதான். லைஃப் ஃபுல்லாவே நம்ம வந்து வாழ போறதுக்கு ஒரு பெரிய சொல்யூஷனே இந்த வேலை அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்ப இந்த விஷயத்துக்காக நீங்க எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இது எவ்வளவு பெரிய உழைப்பு நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருள் எப்ப இருக்கும், எத்தனை வருஷம் இருக்கும்னு தேடுற நம்ம வாழ்க்கை முழுவதும் நமக்கு உதவ போற இந்த படிப்பு, படிப்பு மூலியமா கிடைக்க போற இந்த வேலை, அப்ப இது கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு 3 மாத காலம் எதையும் பார்க்காம கரெக்டா அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னா நம்ம லைஃப் அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியா போக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? நீங்க பாட்டுக்கு ஒரு பொசிஷன்ல இருக்கலாம், நீங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கலாம், 4 பேருக்கு சொல்லி கொடுக்கலாம் அந்த படிப்பை, அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் வைத்துக்கொண்டே அதை சிந்திச்சு கொண்டே நாளை வேஸ்ட் பண்றதை விட அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு இப்போ வரப்போகுது. அந்த சொல்யூஷனை எப்படி அடையலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பை மட்டும் கரெக்டாக வச்சு அதை அடைந்து அந்த வெற்றியை எடுத்துக்கொண்டு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில நகருங்க. ஸோ எல்லாரும் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.